ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் thala kari gravy எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுவும் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து அதோட ஸ்மெல்லுக்காகவே வந்து சாப்பிட மாட்டோம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அதோட ஸ்மெல்லே இல்லாமல் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து இன்றைக்கி நான் பொசுக்கி எடுத்த தலை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதே வந்து இந்த தலையோடைய தோலை வந்து உரிச்சி எடுத்துகிட்டு கட் பண்ணி தருவாங்க கடைகளில், அந்த மாதிரியும் நம்ம வாங்கி சமைக்கலாம். இந்த மாதிரி தோலோடு சமைக்கும் பொழுது உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கூடவே 2 துண்டு பட்டையும் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துட்டு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட வந்து ஒரு 15 போல் சின்ன வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து இப்போ நல்லா செவந்து வரணும், கோல்டன் கலராக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுதான் வந்து முஸ்லீம் வீடுங்களெல்லாம் செய்கிற மெத்தடு, வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கோல்டனாக வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தலைக்கறியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது கூட வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே 1 கப் அளவுக்கு தக்காளியும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம்னா அந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த கறியிலேருந்து வந்து தண்ணி வந்து ரிலீஸ் ஆகி வரும். அந்த தண்ணி வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா சுண்டுனதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். இந்த மெத்தடை மட்டும் இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சோம் அப்படின்னா இதில் வந்து ஸ்மெல் இல்லாமல் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து சும்மா நார்மலாக வந்து மூடி வச்சுக்கலாம். மூடி அப்படியே ஒரு சிம்மிலே வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த தண்ணி வந்து நல்லா ரிலீஸ் ஆகி வந்திருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்து நல்லா ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. அதுலேருந்து இந்த தண்ணி ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா சுண்டி வரணும். இந்த தண்ணி சுண்டுனதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்தோம்னா தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கியும் வந்திருக்கும். தண்ணி சுண்டுனதும் இது கூட வந்து இந்த கறி மூழ்கி இருக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். அதுதான் வந்து அளவு. ரொம்ப தண்ணி அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, ரொம்ப கம்மியாக வச்சாலும் அடியில் பிடிச்சிக்கும்.
இந்த thala kari வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து வேகும். அதனால் வந்து தண்ணி வந்து நல்லா இந்த கறி மூழ்கி இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 4 விசில் போல் வச்சு எடுத்துக்கலாம். சில ஆட்டு தலைகள் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். சில இது வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தடவை 4 விசில் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் வெந்துருச்சான்னு. வேகலை அப்படின்னா நம்ம திரும்பவும் அதை வந்து விசில் விட்டுக்கலாம். இப்போ 4 விசில் வந்ததுக்கப்புறம் அந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா தான் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறேன். இப்போ இது பார்க்கும்பொழுதே தெரியுது வந்து நல்லா சாஃப்டாக தான் வெந்து வந்திருக்கு. ஒரு தடவை கையில் வந்து நம்ம தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கலாம் வெந்திருக்கான்னு. இப்போ நம்ம வந்து அழுத்தி பார்க்கும்பொழுது நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதே வந்து உங்களுக்கு வேகலைன்னா திரும்பவும் வந்து நம்ம ஒரு 2 விசில் வச்சு கூட எடுத்துக்கலாம். இந்த டைமில் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த மிளகு ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வறுத்த மிளகு ஜீரகத்தூள் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு 5 பங்கு ஜீரகமும் 1 பங்கு மிளகும் வந்து சேர்த்துட்டு தனித்தனியாக அது ரெண்டையும் வந்து நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் பொழுது இந்த மாதிரி கிரேவிக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டி வர வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக ரெடியாகி வந்துருச்சு. ரொம்ப சுருண்டு வரக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தண்ணி இருக்கும் போதே வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். ஏன்னா ஆறுனதுக்கப்புறமா ரொம்ப திக்காயிரும். லாஸ்ட்டாக அதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள்லாம் தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாவோ இல்லை இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெலாம் கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க எங்கள் கூட. இதே மாதிரி இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் நிறையவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.